சென்னை நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் நாளை முதல் வாரத்தில் 6 நாட்கள் இயக்கம். நாகர்கோவில் சென்னை இடையே வந்தே பாரத் ரயில் வியாழக்கிழமை மட்டும் இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயிலை தினமும் இயக்க வேண்டுமென்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் வாரத்தில் புதன்கிழமை தவிர்த்து மற்ற 6 நாட்களும் இயக்கப்படும் என்று தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இதற்கான தொடக்க விழா நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலமாக வந்தே பாரத் ரயிலை நேற்று துவக்கி வைத்தார். சென்னையிலிருந்து நேற்று மதியம் புறப்பட்ட வந்தே பாரத் ரயில் நாகர்கோவில் ரயில் நிலையத்தை நேற்று இரவு 11:30 மணிக்கு வந்தடைந்தது. தொடர்ந்து வந்தே பாரத் ரயில் நாளை முதல் புதன்கிழமையை தவிர வாரத்தில் 6 நாட்கள் இயக்கப்படும் என்றும், தினமும் காலை சென்னையிலிருந்து 5 மணிக்கு புறப்படும் வந்தே பாரத் ரயில் மதியம் 1:50 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்தடையும் எனவும், பின்னர் நாகர்கோவிலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்பட்டு இரவு 11:15 மணிக்கு சென்னையை சென்றடையும் எனவும், இந்த ரயிலுக்கான முன்பதிவு இன்று காலை 9 மணி முதல் நடைபெற்று வருவதாகவும் தென்னக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.